<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஒருவனை இகழ்ந்து பேசுவது விளையாட்டிலும் துன்பம் தரும். அதாவது ஒருத்தரை விளையாட்டாக வந்து நம்ம கொஞ்சம் இகழ்ந்து, அதாவது கிண்டல் பண்ணியோ இல்லை கேலி பண்ணியோ ஒரு மாதிரி தரக்குறைவாக பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அது துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அது விளையாட்டாக பேசினா கூட, சரிங்களா? அதே நேரத்தில் பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமையிலும் நல்ல பண்புகள் வெளிப்படும், இருக்கும் அப்படின்னு யார் சொல்கிறார்? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். நகையுள்ளும் அப்படின்னு சொன்னால் விளையாட்டாகவும், இன்னாது இகழ்ச்சி, விளையாட்டாக பேசினாலும் அது என்னமா ஒரு துன்பம் தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். யாரையும் கேலி கிண்டலோ இல்லை இகழ்ந்து பேசுவது துன்பம் தரக்கூடியது. அதே நேரத்தில் பகையுள்ளும், ஒருவன் வந்து நமக்கு பகைதாங்க, இருந்தாலும் அவங்ககிட்ட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்புல பாடறிவார் மாட்டு அப்படின்னு சொன்னால் பகைமையிலும் நல்ல பண்புகள் உள்ளன. ஒருவன் நம்மக்கிட்ட பகைவன் தான், ஆனாலும் அவங்ககிட்ட என்னது நல்ல பண்புகளோடு நம்ம நடந்து கொள்வோம், அதுதான் பண்புடைமை அப்படின்னு யார் சொல்கிறார்? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.